கேரளாவில் அரசு பேருந்தில் பெண் பயணியை உரசியதாக எழுந்த புகாரை தொடர்ந்து தீபக் என்ற இளைஞர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில், இதற்கு எதிர்வினையாக ஆண் பயணிகள் மேற்கொள்ளும் நுட்பமான போராட்டங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. பேருந்துகளில் பெண்களை தவறாக தொட்டதாக கூறி உடனடியாக புகார்கள் எழும் சூழலில் சில நேரங்களில் உண்மையில்லாத குற்றச்சாட்டுகளாலும் ஆண்கள் பாதிக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் விவாதம் தீவிரமடைந்துள்ளது. இதன் வெளிப்பாடாக சில ஆண் பயணிகள் பேருந்தில் பயணம் செய்யும் போது முள்குச்சி, அட்டைகள் போன்றவற்றை உடலுக்கும் மற்றவர்களுக்கும் இடையே வைத்துக் கொண்டு உரசல் குற்றச்சாட்டுகளை தவிர்க்க முயலும் வீடியோக்கள் வெளியாகி வருகின்றன. உரசுனாதானே பிரச்சனை என்ற வாசகத்துடன் பகிரப்படும் இந்த வீடியோக்கள் ஒருபுறம் பெண்களின் பாதுகாப்பு அவசியம் என்ற கோரிக்கையையும், மறுபுறம் ஆண்கள் மீது சுமத்தப்படும் தவறான குற்றச்சாட்டுகள் குறித்த அச்சத்தையும் ஒரே நேரத்தில் பிரதிபலிப்பதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த விவகாரம் பெண்கள் பாதுகாப்பு, சட்டத்தின் பயன்பாடு மற்றும் தவறான குற்றச்சாட்டுகளால் ஏற்படும் மன அழுத்தம் ஆகியவற்றை மையமாக கொண்டு புதிய சமூக விவாதத்தை உருவாக்கியுள்ளது.